Hi friends, welcome to Kitchen Climate. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஒரு அவசர வேலையாக நான் அம்மா வீடு வரைக்கும் திருச்சிக்கு போயிருந்தேன். திரும்பி சென்னை வரும்போது திருச்சியில் இருக்க சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்து மாறி அந்த நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து பஞ்சப்பூரில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் போய் சென்னை பஸ் ஏறி நான் வந்தேன். ஸோ இது வந்து நான் ஃப்ரைடே எடுத்த வீடியோ. ஸோ இன்றைக்கி தான் எடிட் பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறேன். யாராவது புதுசாக திருச்சி நியூ பஸ் ஸ்டாண்ட் போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ட்ராவல் பண்ண டே பார்த்திங்கன்னா, நான் தனியாக தான் வந்து சென்னைக்கு வந்திருந்தேன். மோஸ்ட்லி சில அவசர வேலையாக போகும்போது தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். ஸோ டே டைம் ட்ராவல் அப்படிங்கிறதுனால நான் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு தனியாக வந்துட்டேன். பட் ஆனால் ஒரு சிங்கிள் லேடியாக இருக்கிறோம், ஒரு உமன் வந்து ஒரு நைட்டு 11 ஓ கிளாக் பஸ் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, அவங்க அந்த டைமில் டவுனுக்குள்ளேருந்து இவங்க இந்த அவுட்டர் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றது இந்த வழித்தடங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். நீங்கள் நைட்டு தனியாக வந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ் மாறுறதும், அதே மாதிரி நீங்கள் சென்னையோ இல்லை வேறு ஊரில் இருந்தோ வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் ஏர்லி மார்னிங் இறங்குறதும் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியல. இது பழைய பஸ் ஸ்டாண்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும், எப்போவுமே திருச்சி ஆக்டிவாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர வழி வந்து எனக்கு பயமாக இருந்தது. இது வந்து என்னோடய ஒப்பீனியன். உங்களுக்கு யாராவது நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கவர்மெண்ட் பஸ்ஸும் ரைட் சைடு ஒரு சில ப்ரைவேட் பஸ்ஸும் இருந்தது. இந்த பஸ் ஸ்டாண்டோட ஸ்டாண்டர்ட் கிட்டத்தட்ட சென்னை கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டு மாதிரியே ரொம்ப அட்வான்ஸ்டாக ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது ரைட்டு லெஃப்டெல்லாம் நிறைய குட்டி குட்டி கடைகள் இருக்குது. இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிளாக அவசரமாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு சாப்பிடக்கூடிய அளவுக்கு முன்னாடியே இருந்தது. இதில் நான் 2 இட்லியும் ஒரு வடை ஒரு பாட்டில் தண்ணியை நான் வாங்கிக்கிட்டேன். நான் அங்கேயே டிஃபன் முடிச்சுட்டு அங்கே லைன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய பழக்கடை, நிறையா ஸ்வீட் கடையெல்லாம் இருந்தது. திருச்சியில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் அப்படின்னா பூந்தி. சென்னையில் லட்டு கிடைக்கும், பூந்தி வந்து திருச்சியில் தான் கிடைக்கும்னால நான் எப்போ வந்தாலும் திருச்சி வந்தால் பூந்தி வந்து வாங்கிக்கிறது பழக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வெயிட்டிங் ஹால் வந்து இருக்குது. எனக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னா இந்த வெயிட்டிங் ஹால்னு நான் சொல்லுவேன். பழைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேகு வைக்கிறதுக்கும், அதே மாதிரி சென்னை பெங்களூர் இந்த மாதிரி ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய சூட்கேஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அதை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறது இதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு லாக்கர் ரூம் இருக்குது. நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகணுன்னா பேக்கெல்லாம் அங்கே லாக்கர் ரூமில் சேஃபாக வச்சுட்டு நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது கோயில் மாதிரி இடங்களுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த லாக்கர் ஃபெசிலிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டிங் ஹாலில் ஒரு டிவி இருந்தது. அப்புறம் எந்தெந்த பஸ்ஸு எங்கெங்கே போகுதுன்ற டிஸ்பிளே இருந்தது. இந்த கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நின்று சாப்பிட்ற கடைகள் மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக போய் உட்காந்து சாப்பிடக்கூடிய வெஜிடேரியன் ஹோட்டலும் இருந்தது, நான் வெஜிடேரியன் ஹோட்டலும் இருந்தது. திருச்சியிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு சில ஹோட்டலோட பிரான்ச்சும் இங்கே இருந்தது. அங்கங்கே டேபிள் போட்டு ஹெல்ப் டெஸ்க் வந்து ஒரு பர்சன் உட்காந்துருக்காங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இதுக்கு மேல் ஃப்ளோர் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பஸ் ஸ்டாண்ட் சொன்னாங்க. லோக்கலில் போகிற பஸ் எல்லாம் அங்கே அவைலபிள். அதுக்கு நீங்கள் போகிற வழி வந்து எக்ஸ்கலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். லிஃப்ட்டு இருந்தது, அப்புறம் படிக்கட்டு இருந்தது. நீங்கள் எதை யூஸ் பண்ணி வேணாலும் மேலே போய் பஸ் மாறிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த நியூ பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பிடிச்சது. அதை விட முக்கியமாக ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சிக்காக ஆம்புலன்ஸ் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. திருச்சிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து வயசானவங்களாம் வராங்க, நடக்க முடியல, லக்கேஜ் நிறையா இருக்குன்னா அவங்களுக்காக வந்து மூவிங் கார் ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு தேவையான ஆஃபீஸர்ஸ் ரூமும் இங்கே தான் அவைலபிள். டிஸ்பிளேயில் என்ன பஸ் என்ன டைமிங்ஸ் அதுவும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு பஸ் ஸ்டாண்டு தான், மக்களுக்கு பயன்படக்கூடியது. இதை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.